உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, சுவிசேஷம் அறிவிக்கப்படாத காலத்தில் இருளில் ஒரு பாரம்பரியத்தில் பாவ சாப அடிமைத்தனத்திருந்த மக்கள் வாழ்ந்தபோது இந்த மக்களுடைய சுகவாழ்வு துளிர்ப்பதற்காக ஒரு மிஷினரியை கர்த்தர் அனுப்பினார். அவர் வந்து இயேசுவின் நற்செய்தி அறிவித்தது நிமித்த மக்களுடைய வாழ்வு நல்லா மலர்ந்தது, சுகவாழ்வு துளிர்த்தது. இன்றைக்கு இயேசு என்கிற நற்செய்தி நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்கல்ல, அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி, உங்களுடைய வாழ்வு சுகத்திருக்குல்ல. இதை மற்றவங்களுக்கு நம்ம சொல்லும்போது இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வு நல்ல சுக வாழ்வு துளிர்க்கும். அதனால தான் இந்த இயேசுவை நம்ம மற்றவங்களுக்கு அறிவிக்கணும். பாருங்கள், எங்கோ ஒரு வெளிநாட்டிலிருந்து நம்முடைய வாழ்வு துளிர்க்கணும் என்பதற்காக வந்து தங்களை அர்ப்பணித்து கொண்டு ஊழியம் செய்கிறாங்களே, நாம் நம்முடைய மக்கள், நம்முடைய ஜனம், நம்முடைய கிராமம், நம்ம பட்டணத்தில் இருக்கிற மக்களுக்கு அவருடைய வாழ்வு துளிர்ப்பதற்கு இயேசு என்ற நற்செய்தி சொல்லணும். அப்படி சொல்லும்போது உங்கள் வாழ்வும் துளிர்க்கும், ஆசீர்வாதமாக இருக்கும்.